Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் என்று எரேமியா 4:3 நாம் வாசிக்கிறோம். வாழ்க்கை என்கிறது ஒரு நல்ல நிலமாகும். விதைக்கப்படுகிற விதை என்கிறது தேவனுடைய வசனமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நல்ல நிலத்திலே ஒரு விதை விதைக்கப்படும் போது அது 30 60 100மாய் பலன் தரும் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறதைப் போல, நம்முடைய வாழ்க்கை பண்படுத்தப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், அதிலே நாம் ஏற்றுக்கொள்கிற விதைக்கப்படுகிற வேத வசனம் என்கிறது தேவனுடைய வார்த்தை என்கிறது நம்முடைய வாழ்க்கையில் பலன் தரும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையை நாம் பண்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்ந்து பார்த்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, உன் காணிக்கை நீ பலிபீடத்து அண்டையிலே வைத்து உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகி பின்பு வந்து அதை செலுத்து என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கை நிலம் எவ்வளவாய் பண்படுத்த வேண்டும் என்கிறதை தேவன் தம்முடைய வசனத்தின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறபடியினாலே இந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்க்கையை பண்படுத்திக் கொள்வோம். தேவனுடைய வார்த்தையாகி வாக்குத்தத்தங்களை ஏற்றுக்கொள்வோம். அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவான பலனை தரும். ஆமென்.